பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
நெல் சாகுபடி தொழில்நுட்பங்கள் தொடர் நிகழ்ச்சி.
அடியாத்தி, முத்தழகு நம்மள பாத்துட்டாளே, நாம பார்க்காத மாதிரி இந்த பக்கமா போயிருவோம்.
செல்வி, செல்வி, என்ன பார்த்தும் பார்க்காத மாதிரி போற?
அட முத்தழகு பிள்ளை, நான் உன்னை பார்க்கவே இல்லையே.
மனசு சரியில்லை. சரி, யார்கிட்டயாவது என்னோட மனநிலைய பகிர்ந்துக்கலாம்னு பார்த்தா நீ தான் கண்ணுல பட்ட.
என்ன பிள்ளை சொல்ற?
நேத்துக்கு என் மச்சான் என்கிட்ட ரொம்பவே கோவப்பட்டுட்டாரு.
முத்தழகு, தோளுக்கு மிஞ்ச பசங்களை வச்சுக்கிட்டு நீயும் உங்க மச்சானும் இப்பதான் பள்ளிக்கூட பிள்ளைங்க மாதிரி எந்நேரமும் எலியும் பூனையுமா இருந்தா எப்படி?
செல்வி, என்ன நடந்ததுனே தெரியாம பேசாத. விவரத்தை சொல்றேன், அப்பதான் என் பக்கம் இருக்கிற நியாயம் உனக்கு புரியும்.
ஆ, வேணாம்னா விடவா போற?
எங்க பெரியப்பா வீட்டு விசேஷம் அடுத்த வாரம் இருக்குல்ல?
ஆமா, பெரியப்பா புது துணிமணியெல்லாம் எடுத்து கொடுத்தாருன்னு நீ கூட கொண்டாந்து காமிச்சியே.
ஆ, அந்த புடவைக்கு ஏத்த மாதிரி வளவியும் மணியும் வாங்கித்தாங்கன்னு சொன்னா அதெல்லாம் இருக்கிறத போட்டுக்கன்னு சொல்றாரு.
முத்தழகு, அதுவும் சரிதானே. நீதான் ரகரகமா வளவி மணின்னு அடுக்கி வச்சிருக்கிய வீட்ல, அப்புறம் என்ன?
நீ ஏன் இப்படி சொன்னா எப்படி? அதெல்லாம் சரி, அதுக்கு பிறகு
முத்தழகு, நான் நம்ம ஊரு நெல்லாராய்ச்சி நிலையத்துக்கு அவசரமா போயிட்டு இருக்கேன், வந்து கேக்கட்டுமா?
என்ன விஷயமா அங்க போற செல்வி?
அங்க இன்னைக்கு சிறப்பு கூட்டம் ஒண்ணு நடக்குது, அதுல கலந்துக்க போயிட்டு இருக்கேன்.
அட, கூட்டத்துக்கு போறேன்னு முன்னமே சொல்லியிருக்க வேண்டியது தானே. நானும் வரேன், வா செல்வி போலாம். பரவாயில்லையே, நாம சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கோம். வா செல்வி, இப்படி வந்து உட்காருவோம் வா. ஆமா, இன்னைக்கு எதை பத்தின தகவல்களை எடுத்து சொல்ல போறாங்க?
இயற்கை முறையில் நெல் சாகுபடி பத்தின விவரங்களை திரூர் வேளாண்மை அறிவியல் நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் K.சிவகாமி அவங்க எடுத்து சொல்றாங்க. கவனமா கேட்டுப்போம்.
இப்போ இந்த இயற்கை வேளாண்மையுடைய முக்கிய நோக்கங்களை வந்து நம்ம பார்த்தோம்னா, எதிர்கால தேவையை பூர்த்தி செய்வதற்கும் அளவான சத்துக்களை வந்து உணவு உற்பத்தி நிறைவு பண்ணுறதுக்காகவுமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதில் பார்த்தோம்னா அந்த இயற்கை வளம் குன்றாத, தீங்கிழைக்காத மேம்படுத்தப்பட்ட சாகுபடி செயல்முறைகள், பண்ணைக்கு வெளியிலிருந்து வாங்கப்படக்கூடிய வேளாண்மை இடுபொருட்கள் தவிர்த்து பண்ணையில் இருக்கக்கூடிய கழிவுப் பொருட்களையே பயன்படுத்தி தன்னிறைவு பெற்று நிலைத்திருந்தது தான் இந்த இயற்கை வேளாண்மை கோட்பாடுகள். களை மேலாண்மை எப்படி இயற்கை மேலாண்மை பண்ண முடியுமா? ஏன்னா களை மேலாண்மை சேலஞ்சிங்காக ஒன்று இருக்குது. எல்லாமே என்ன பண்ணுறோம், எடுத்த உடனே ஒரு 3 நாள் நட்ட உடனே நம்ம வந்து பியூட்டாக்கில் போடுறது, அப்புறம் வந்து பெண்டிமித்தலையும் போடுறோம், அப்புறம் 15 நாள் ஒரு கலைக்கே வந்து நிறைய காசு செலவு பண்ணுறோம் இல்லைங்களா? ஸோ நம்ம இயற்கை வேளாண்மையில எப்படி கொண்டு வரலாம்? முதல்ல ஒரு காலத்தில் பண்ணுவாங்கன்னா நிறைய கோரை புல்லுகள் இருக்கும். பயிர் வளர்க்கும் போது இந்த கோரை புல்லுகள் இருக்கும் போது இந்த பன்னிகளை விட்டு மேய விட்டு அந்த கோரை வந்து நல்லா சாப்பிட்ரும். அது ஒரு வகையில் வந்து களை மேலாண்மை பண்ணாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா எங்கெங்கெல்லாம் இந்த பார்த்தீனியம் புல், பார்த்தீனியம் செடிகள் இருக்கோ அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துத்தி செடி இருக்குங்களா, அந்த துத்தி செடியை விரைச்சி விட்டுருவாங்க. வேர்ல இருக்கக்கூடிய ரசாயனங்கள் வந்து இந்த பார்த்தீனியத்தை கண்ட்ரோல் பண்ணும். இதில் உயிரியல் முறையில் வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய, இப்போ நம்ம அந்த அளவுக்குலாம் பண்ண முடியாது இல்லையா? அப்போ களை நிர்வாகம் எப்படி பண்ணலாம்னா, நடவு செய்த 15லேருந்து 20 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ஒரு கை களை எடுக்க வேணுங்க. அதுக்கு என்ன பண்ணலாம், வேப்ப பின்னாக்கு ஒரு 50 கிலோ போட்டு செய்யலாம். சம்டைம்ஸ் அந்த களைகள் வந்து இன்னும் கண்ட்ரோல் பண்ணலன்னா அந்த ஆரம்ப தழை பருவத்தில் வந்து களை கட்டுப்பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எருக்கு இலையை சொல்கிறாங்க. எருக்கு இலையை வந்து பசுந்தாள் உரமாக வந்து பண்ணும்போது நெல்லில் இருக்கக்கூடிய மார்ஷிலா குவாடிலேட்டியா களைகளை போட கட்டுப்படுத்தலான்றாங்க. ஏன்னா அந்த எருக்கு இலையில பார்த்தோம்னா சம் அலிலோ கெமிக்கல்ஸ் இருக்கிறதுனால அது பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக சின்ன தாமரைப்பூ மாதிரி குட்டி குட்டியாக இருக்கும். தண்ணியில் பார்த்தீங்கன்னா அது முதல் பேடி ஃபீல்டில் தான் இருக்கும். அந்த மாதிரி களைகளை வந்து இவங்க ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிக்கலான்றாங்க. மேலும் தென்னை நார் 20 கூடைகள் மற்றும் ஹெக்டருக்கு இருந்தாலே களையை கட்டுப்படுத்துன்றாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். மேக்ஸிமம் நம்ம வந்து விவசாயிகள்ட்ட சொல்கிறது வந்து கோண வீடர் தான். இப்போ எல்லா விவசாயிகளுக்கும் எல்லா வயலுமே எல்லாம் பயன்படுத்துகிறாங்க. இது வந்து அவேர்னஸ் ரீச் ஆயிடுச்சு. ஸோ மேக்ஸிமம் ஒரு இன்ஆர்கானிக் போகிற விவசாயி கூட வச்சுக்கோங்க, மேக்ஸிமம் இது போகாமல் நீங்கள் பண்ணலாம். அப்புறம் நாங்கள் என்ன சொல்கிறோம், மெயினாக பார்த்தீங்கன்னா 15 to 20 டேஸில் வந்து நாங்கள் அசோலா நீங்கள் பயன்படுத்துன்றோங்க. அசோலா வந்து நம்ம ஜஸ்ட் நீங்கள் ஒரு 5 கிலோ 10 கிலோ நீங்கள் உங்களுக்கு ஒரு ஏக்கர் வயலை விட்டாலே ஒரு 15 to 20 டேஸில் உங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகிடும். ஸோ அதுவே உங்களுக்கு வந்து ஒரு இயற்கையாகவே வந்து பார்த்தீங்கன்னா 200 கிலோ வந்து உங்களுக்கு தழைச்சத்தை கிரகிச்சு கொடுக்குற அளவுக்கு வந்து இந்த அசோலா வந்து பயன்படுத்துறது. ஸோ அசோலா நீங்கள் பயன்படுத்தலாம். நமக்கு வேணால் நம்மளுடைய வேளாண்மை நிலையத்துலையுமே நாங்கள் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணி தரோம், வந்து விவசாயிகள் வாங்கிக்கலாம். இவ்வளோ தாங்க நம்மளுடைய ஊட்டச்சத்து மேலாண்மை பார்த்தோம்னா. இதுவே வந்து இன்ஆர்கானிக் போகிறவங்களா நீங்கள் பேஸில் அப்ளை பண்ணால் கூட பசுந்தாள் பசுந்தாள் கண்டிப்பாக பயன்படுத்துங்க. அப்புறம் நீங்கள் இன்ஆர்கானிக் விவசாயி போகிறீங்கன்னா நீங்கள் மத்தல போகலாம். பட் இதெல்லாம் பயன்படுத்தினா இன்னும் அதிகமான விஷயங்கள் இருக்குது. அப்புறம் நம்ம இந்த ஊட்டச்சத்து நிவாரணத்தை பார்த்தீங்கன்னா ஒரு 30-35 நாள் இல்லை 40 நாள் ஒரு பஞ்சகாவிய ஸ்ப்ரே வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம். 3%, 3% வந்து நம்ம வந்து சொல்கிறோம். இந்த பஞ்சகாவியத்தை பற்றி சொல்லணும் இல்லை, முக்கால்வாசி விவசாயிகள் வந்து எல்லாமே பண்ணுறாங்க. நம்ம நிறைய வந்து ட்ரைனிங்கில் சொல்லி கொடுத்துருக்கோம். அதுக்கு தேவையானது நாட்டு பசுமாடோடைய பசுஞ்சாணம், பசுங்கோமியம், பால், தயிர் மற்றும் வாழைப்பழம், ஒரு வெல்லம். இதில் வந்து நொதி இது பண்ணுறதுக்காக இப்போ பசுஞ்சாணம்னா ஒரு 7 கிலோ எடுத்துக்கலாம். பசு நெய்னா ஒரு 1 கிலோ தாங்க. அதை ரெண்டு மொதல் நாள் எடுத்து கைப்படாமல் கையிலலாம் நல்லா ஒரு சுத்தமான ஒரு பேரல் எடுத்துக்கிட்டு அதில் வந்து இரும்பில் பயன்படுத்த தவிர்த்துக்கலாம். நீங்கள் வந்து ஒரு 7 கிலோ கவுடங் கூட பசுஞ்சாணத்து கூட வந்து ஒரு 1 கிலோ வந்து பசு நெய், சுத்தமான நெய் கிடைச்சா ரொம்ப நல்லதுங்க. அதை நல்லா பெசரி காற்று போகாத வண்ணம், ஏன்னா கொசுவோ இல்லை ஈ இல்லை டக்குன்னு உள்ளே விட்டு நீங்கள் மூட்டிட்டிங்கன்னா அதை முட்டை வச்சு கண்டாமினேட் பண்ணிடும். ஸோ சுத்தமாக இதை இருந்து க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு 3 நாள் வச்சு நல்லா சுற்றி ஒரு காடை துணி போட்டு கட்டி வச்சிருங்க. 3 நாள் கழிச்சு ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த நெய்யும் பசுஞ்சாணமும் சேர்ந்து ஒரு கலவை பார்த்தாலே ஒரு இதுவாக இருக்கும். அதில் வந்து நம்ம இந்த பசுங்கோமி ஒரு 10 லிட்டருங்க, அப்புறம் வந்து பால் ஒரு 3 லிட்ரு, தயிர் வந்து 2 லிட்ரு, தண்ணீர் மோஸ்ட்லி இதில் அவாய்ட் பண்ணிக்க நல்லது. அது பதில் வந்து நீங்கள் வந்து இளநீர் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் பழங்கள், இந்த பழங்கள் ஏன் சொல்கிறேன்னா வாழைப்பழம் வந்து நொதிக்கத்தன்மைக்காக தான் கொடுக்குறோம். அப்புறம் வந்து வெல்லம், இதெல்லாமே சேர்த்து மற்ற பொருளை சேர்த்து நல்லா வந்து ஒரு குச்சி எடுத்துக்கிட்டு காலை மாலை வந்து நீங்கள் சுழட்டி விட்டுட்டு மறுபடியும் க்ளோஸ் பண்ணிடணும். இது மாதிரி நீங்கள் பண்ண பண்ண ஒரு 40 நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பசஞ்சான ஸ்மெல்லே வராது. ஒரு ஃப்ளேவர் கண்டென்ட் வரும்போதே கண்டுபிடிச்சிக்கலாம் உங்களுடைய இது வந்து இந்த பஞ்சகாவியா பண்ணுறதுனால, அதாவது நெல் பயிருக்கு மட்டும் இல்லைங்க, வீட்டில் வந்து ஒரு காய்கறி வச்சுருக்கோம், ஒரு பழச்செடி பூச்செடி எல்லாத்துக்குமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒரு டேங்க் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 300 ml எடுத்துக்கலாம். ஒரு 10 லிட்டர் டேங்க் எடுத்திங்கன்னா 300 ml வரைக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம் ஒரு டேங்க்குக்கு. அது மாதிரி நிறைய மீனமிலம் பண்ணுறாங்க ஃபார்மர்ஸு, ஜீவாமிர்தம் பண்ணுறாங்க, நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பூச்சி மேலாண்மை இதுதான் மெயினான விஷயங்களை நம்ம சொல்கிறோம். ஏன்னா இயற்கை விவசாயம் சொல்லும் போது நம்ம கண்டிப்பாக வந்து மற்ற வந்து இதெல்லாம் யூஸ் பண்ண போகிறதில்ல. அப்போ என்ன பண்ணலாம், சரியான முறையில் வந்து எதிர்ப்பு திறன் பயிர்களை வந்து பயன்படுத்தணும். இனக்கவர்ச்சி பொறி கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தணும். இதெல்லாம் வந்து ஈஸியாக காசே இல்லாமல் நம்ம ஆர்கானிக் முறையில் பண்ணக்கூடியது இனக்கவர்ச்சி பொறி. அப்புறம் உயிர் உண்ணிகள் பயன்படுத்தலாம். விளக்கு பொறி வந்து நம்ம நிறைய ஃபார்மர்ஸ்க்கு இன்சிஸ்ட் பண்ணுறோம், அதை பயன்படுத்திக்கலாம். தாவர மூலப்பொருட்கள் இதெல்லாமே பயன்படுத்தலாம். அப்போ உழல் ரீதியாக நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஊடு பயிர்கள் நிறைய விவசாயிகள் என்ன பண்ணுறாங்க, ஊடு பயிர்கள் வந்து பண்ணுறதுனால ஒரு ஃபார்மருக்கு வந்து மெயினான கிராப்பு இப்போ வந்து ஒரு நெல்லுக்கு அடுத்து ஒரு பச்சை பயிர் போகிற வச்சுக்கோங்களேன். நெல்லோடைய வேர் வந்து அது வந்து சீரியல் கிராப், தானிய பயிர்கள். பச்சை பயிர் உளுந்துலாம் பார்த்தீங்கன்னா பயிர் வகை பயிர்கள். அப்போ இந்த ரெண்டு ரூட்டுமே என்ன மாறும் போது அந்த வேர்களை வந்து கெமிக்கல்ஸ் வந்து உங்களுடைய வயலை பண்ணுறதுனால உங்கள் மண்ணோடைய மாற்றங்கள் மாறப்படுகிறது. இப்போ ஊடு பயிர்கள், சரியான விதையளவு, பயிர் சுழற்சி. பயிர் சுழற்சினா நெல் ஒரு கடலை போடலாம், நெல்லுக்கு அடுத்து உளுந்து போடலாம். அப்போ பயிர் சுழற்சி நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீர் மேலாண்மைன்னு சொல்லிட்டோம். கவர்ச்சி பயிர். கவர்ச்சி பயிர் என்பது பார்த்தோம்னா இப்போ நம்ம ஃபீல்டு இருக்குது வச்சுக்கோங்களேன், முக்கியமாக ஆடு மாடு தொல்லைகள் இருக்கும், மெயினாக உள்ளே போட்டிருப்போம், பயிர் சாப்பிட்டுருச்சுன்றுவாங்க. அப்போ அந்த மாதிரி பார்த்தா அந்த கவர்ச்சி பயிர்கள் காட் கிராப்ஸ்னு சொல்லுவாங்க. இப்போ கவர்ச்சி பயிர் உதாரணத்தை பார்த்தீங்கன்னா இப்போ வெண்டைக்காய் இருக்குது. வெண்டைக்காய் வந்து காய், அது காய் புழுக்கள் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ வந்து நம்ம இந்த புழுக்கள் வந்து எஸ்கேப் ஆகும் பண்ணோம்னா அதுக்கு முன்னே நம்ம என்ன பண்ணோம், சுற்றி வந்து நம்ம மேரிகோல்டு சொல்லுவாங்க, துளுக்கு சாமந்தி செடி இருக்கு இல்லையா, அது மாதிரி செண்டு செடி சொல்லுவாங்க. இந்த துளுக்கு சாமந்தி வந்து நல்லா bright colour, yellow colour, orange colour அதெல்லாம் போட்டோம்னா பூச்சி ஃபஸ்ட்டு எது அட்ராக்ட் பண்ணால் இங்கே வெளியே அந்த கலர் இருக்காது, அதுங்களுக்கும் நல்ல சென்சிங் ஆர்கன்ஸ் இருக்கு இல்லையா. ஸோ அந்த மஞ்சள் கலர் பார்த்தா அது போய் அதில் போய் உட்காந்துரும். அப்போ அது மூலம் வந்து நம்ம இயற்கையாகவே வந்து புழுக்களை வந்து இந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க. நேரத்தில் மாடு ஆடு தொல்லை உள்ள அதிகமாக இருக்கும். அப்போ இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா புளிச்சிக்கீரை அது மாதிரி செடிகள்லாம் வந்து சுற்றி நட்டு விட்டுறாங்கன்னா மாடு வந்து உள்ளே போகாது. சாப்பிடும் போதே வந்து அதுக்கு இரிட்டேட் ஆகிறதுனால அதை கண்ட்ரோல் பண்ணி இதை வந்து நம்ம விவசாயிகள்கிட்ட நம்ம வந்து நிறைய சொல்லுவோம், இப்படிலாம் பண்ணால் எங்கள் ஃபீல்டு வரத்தில்ல மேடம் அப்படின்வாங்க. ஸோ இதுதான் வந்து மற்ற விவசாயிகளும் ஃபாலோ பண்ணுன்ட்டு நம்ம சொல்கிறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து இந்த பூச்சியோடைய இயற்கையாகவே நம்ம எப்படி பண்ணலாம். ஸோ பருவத்தை வந்து பயிர் செய்ய சொல்கிற மாதிரி நெல்லை பொதுவாக அந்த இலைச்சுருட்டு புழு, புகை ஆணை கும்பல்லாம் வருது இல்லைங்களா, அதை தவிர்க்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து இப்போ இலைச்சுருட்டு புழு வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னா நீங்கள் வந்து பருவத்தில் கரெக்டாக நடவு செய்யணுங்க. இப்போ வந்து நம்ம சொர்ணவாரினா சொர்ணவாரி தான் போடணும். அதை விட்டுட்டு நம்ம அடுத்த சீசனோ லேட்டாக சம்பால போடணும் சில வெரைட்டிஸ்க்கு சில வெரைட்டிஸ்ல இந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். இப்போ ஆனைக்கொம்பன் எடுத்துக்கிட்டிங்க பார்த்தீங்கன்னா செப்டம்பரில் வந்து நடுறது வந்து கண்டிப்பாக தவிர்க்கணுன்றாங்க ஆனைக்கொம்பன் பொறுத்த வரைக்கும். இப்போ புகையானுடைய ஆதிக்கம் இல்லாமல் இருக்கணும்னா இப்போ ரபி பருவத்தில் வந்து விரைவில் நடவு செய்யணுன்றாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டோம்னா இயற்கையாகவே இந்த பூச்சிகளுடைய லைஃப் சைக்கிளுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து சொல்கிறோம். அதை ஃபாலோ பண்ணால் நம்ம கண்டிப்பாக இது பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா பயிர் விதைக்கிறதுக்கு முன்னே நடவு அடர்த்தி. இந்த நடவு அடர்த்தினால என்ன ஆகுதுன்னா நெல் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த அடர்த்தி கொண்ட நடவு செய்யறதுனால பார்த்தீங்கன்னா இலைச்சுருட்டு புழுவும் புகையான தாக்குறதை வந்து குறைச்சிக்கலாம். அப்போ நிறைய பறவை தாங்கிகள் இப்போலாம் நம்ம பார்க்குறதே இல்லை. ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி எல்லா வயலையும் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா இந்த தென்னை மரம் இருக்குல்ல அந்த மட்டை, அது திருப்பி வந்து எல்லா வயலையுமே ஒரு ஏக்கருக்கு 10-15 வந்து நட்டு வச்சிருப்பாங்க பின்பக்கமாக. அதில் வந்து என்ன அந்த ஆந்தைகள் வந்து உட்காரும். அந்த நைட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பறவையெல்லாம் வந்து உட்காரும். என்ன பண்ணுன்னா தீமை செய்யக்கூடிய புழுக்களாகட்டும் பூச்சியெல்லாம் வந்து அதை கிராப் பண்ணி சாப்பிட்ரும். இப்போ அப்படிலாம் யாருமே பண்ணுறது இல்லை. அது மாதிரி உயிர் உண்ணிகள் கண்டிப்பாக உங்கள் வயலில் வந்து ஸ்பைடர்ஸு தும்பிலாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக விடுங்க. அது இருந்தால் தான் வந்து இயற்கையாக நடக்கக்கூடிய பயோ கண்ட்ரோல்ஸ். அப்புறம் வரப்பு பயிர், இது ஒரு நல்ல கான்செப்ட். எல்லா நெல் வயலுமே பார்த்தோம்னா நம்ம சுற்றி வந்து கண்டிப்பாக ஈரத்தன்மை இருக்கும் இல்லைங்களா நெல் வயலில். அதில் வந்து பார்த்தோம்னா நிறைய பேர் உளுந்து இப்போ போடுறாங்க. அதில் ஒரு விவசாயி வந்து பார்த்தீங்கன்னா 300 கிலோ வந்து அவ்வளோ எடுத்திருக்காரு. ஒரு ஏக்கர் சுற்றி இருக்கக்கூடிய நெல் பயிரில் இந்த வரப்பு பயிர் மூலம் வந்து நிறைய வந்து உளுந்து பயிர் போட்டு எடுத்திருக்காரு. ஸோ இதில் effective utilisation of the resources இதை மாதிரி பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய இருக்கும். அப்புறம் இயற்கையான முறையில் வந்து வேப்பெண்ணெய் கரைசல், எல்லா ஊர்லேயுமே வேப்ப மரம் இருக்கு இல்லைங்களா, அந்த பழங்களை உலுக்கி அதை எடுத்து இடித்து பாலாக்கி நீங்கள் வந்து வேப்பெண்ணெய் கரைசல் மூலம் வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். வேப்பெண்ணெய் கரைசலை பண்ணுறதுல என்னன்னா அது வந்து பொதுவாகவே கடையில் வந்து இப்போ நிறையா வந்து ப்ராடக்ட்ஸ் விற்கிறாங்க. நீங்கள் அதுக்கெல்லாம் போகாமல் கையில் கிடைக்கக்கூடிய வேப்பிலை இடித்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் கடையில் வாங்கினாலும் இந்த வேம்பிசிடி, நீம் கோல்டு, ஈகோ நீம், நீம் கரைசல், நீம் அசால் போன்ற ஃபார்முலேஷன்ஸ் இருக்கும், அதை பயன்படுத்திக்கலாம். இதெல்லாம் வந்து அந்த ஐந்தல கரைசல் சொல்லக்கூடிய ஒரு புது கான்செப்ட்ஸ் வந்திருக்கு. அது வந்து ஒன்றுமே இல்லைங்க, நொச்சி, வேப்பலை, அப்புறம் வந்து தீக்குச்சி இலை, அப்புறம் எருக்கு, சோற்று கற்றாழை, இது எல்லாமே 2-2 கிலோ எடுத்து நல்லா அரைச்சு அது கூட கொஞ்சம் தண்ணீர், அதாவது ஒரு 2 லிட்டர் தண்ணியை மட்டும் கரைச்சி அரைச்சி இது கூட வந்து நீம் சீட், அப்புறம் வந்து ஒரு 100 கிராம் புங்கம் சீட், இதெல்லாம் கலந்து நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ ஐந்தல கரைசல் சொல்லுவாங்க. மறுபடியும் சொல்கிறேன், நொச்சி, வேப்பலை, அப்புறம் வந்து பீதக்கனில இல்லைன்னா வந்து தீக்குச்சியில, எருக்கு, சோற்று கற்றாழை, இதெல்லாமே 2-2 கிலோ எடுத்துக்கோங்க. இதை வந்து தண்ணியில் நல்லா கலந்து நல்லா கிரைண்டரில் போட்டு நல்லா அரைச்சி ஒரு செமி சாலிட் பேஸ்ட் வந்து இல்லையா, அது கூட வந்து ஒரு 250 கிராம் வேப்ப முத்தும் ஒரு 100 கிராம் வந்து புங்க விதையும், இதெல்லாம் வந்து ஒரு 10 லிட்டரு கோமியத்தை கூட ஆட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தல கரைசல் கிடைச்சிரும். இதை வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி நல்லா எஃபெக்டிவ் கண்ட்ரோலாக பெஸ்ட் வந்து நீங்கள் பேடியில் பார்க்குறாங்க, அதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அது இல்லாமல் நான் சொன்ன மாதிரி இந்த வேப்ப கொட்டை முத்து நீம் சீட் கர்னல் எக்ஸ்ட்ராக்டும் பயன்படுத்திக்கலாம். நீம் ஆயில் ப்ராடக்ட் சொல்லியிருக்கேன், நீம் கர்னல் எக்ஸ்ட்ராக்ட் நான் சொல்லியிருக்கேன். கிடைக்கிற பழங்களை எடுத்து இடித்து அந்த பாலை வடிகட்டி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி முறைகளை வந்து நீங்கள் பண்ணும்போது நம்மளுடைய விவசாயிகள் வந்து சாதாரண நீங்கள் நெல் ரகம் போட்டாலோ இல்லை வந்து ட்ரெடிஷ்னல் பேடி வெரைட்டிஸ் லைக் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா அந்த வாடன் சம்பா, கருப்பு கவுனி, அப்புறம் தூயமல்லி, அப்புறம் நிறைய வெரைட்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு விவசாயிலாம் பார்த்தீங்கன்னா பஞ்சகாவிய பழக்கரைசல் வச்சு பயன்படுத்திருக்காரு. ஸோ நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. இதெல்லாம் பயன்படுத்தினாலே கண்டிப்பாக நம்ம 100% ஈக்குவலன்ட்டு இன்ஆர்கானிக்கில் பண்ண முடியும்னு நினச்சிருக்க விவசாயிகளுக்கு ஒரு மாற்றாக இயற்கையிலேயே பண்ண முடியும்னு சொல்லிட்டு நம்மளுடைய மண்ணுக்கும் வந்து ஒரு நல்ல லைஃப் நீங்கள் தரீங்க. நம்மளுடைய குழந்தைகள் அவங்களுக்குமே வந்து நம்ம ஒரு நல்ல வந்து ஒரு வயல், நல்ல சோல் ஆஃப் சாயில் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ மண்ணை பாதுகாப்புறதுக்கு நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். ஸோ பயன்படுத்திக்கோங்க. எதனாச்சும் எங்களுக்கு தொழில்நுட்ப ரீதியாக நான் டவுட்ஸ்னால் எங்களுடைய வேளாண்மை அறிவியல் வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம்.
இயற்கை முறையில் நெல் சாகுபடி பத்தின விவரங்களை திரூர் வேளாண்மை அறிவியல் நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் K.சிவகாமி அவங்க எம்புட்டு தெளிவா எடுத்து சொல்லிட்டாங்கல்ல.
அத்தனை விவரங்களையும் நல்ல கவனமா கேட்டுக்கிட்டேன். இயற்கை வேளாண்மையோட அவசியத்தை புரிஞ்சுக்க முடிஞ்சுது. களைகளை கட்டுப்படுத்த எத்தனை இயற்கையான வழிமுறைகள் இருக்கு பாரேன்.
பஞ்சகவ்யாவோட செயல்முறை யாரா இருந்தாலும் எளிமையா செய்யறதுக்கு பொறுமையா தெளிவா இவங்க எடுத்து சொல்லிட்டாங்க.
கவர்ச்சி பயிர் போடுறதால பூச்சி கட்டுப்பாட்டை சிறப்பா செய்யலாம்னு புரிஞ்சிருச்சு.
ஆக மொத்தம் இயற்கை முறையில நம்ம கழனிய எப்படி சிறந்த முறையில பராமரிக்கலாம் அப்படின்னு தெளிவுபடுத்திட்டாங்க.
செல்வி, மச்சானுக்கு இந்த விவரங்களை எல்லாம் எடுத்து சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாரு. சரி, நீ வீட்டுக்கு போ, நான் அப்படியே எங்க கழனிக்கு போய் மச்சானுக்கு இந்த விவரங்களை எடுத்து சொல்லிட்டு வாரேன்.
பரவாயில்லையே, எலியும் பூனையுமா இருந்தாலும் காரியத்துல கண்ணாதான் இருக்கிறா முத்தழகு.
இயற்கையான உரங்கள் அது இயற்கை அளித்த வரங்கள். இயற்கையான உரங்கள் அது இயற்கை அளித்த வரங்கள். பசுந்தாள் தழையினை உரமாக்கு, வசமாய் நிலத்தினை வளமாக்கு. பசுந்தாள் தழையினை உரமாக்கு, வசமாய் நிலத்தினை வளமாக்கு. தொழு எருக்குப்பை புண்ணாக்கு, தொழு எருக்குப்பை புண்ணாக்கு.
அமையட்டும் இதிலே கண்ணோக்கு. இயற்கையான உரங்கள் அது இயற்கை அளித்த வரங்கள். வடிகால் வசதி பொல பொல தன்மை நிலமகள் பெறுவது முழுவதும் உண்மை. வடிகால் வசதி பொல பொல தன்மை நிலமகள் பெறுவது முழுவதும் உண்மை. நிலத்தை விட்டே நீங்கி போகும், நிலத்தை விட்டே நீங்கி போகும் களருனும் தன்மை போவது நன்மை. இயற்கையான உரங்கள் அது இயற்கை அளித்த வரங்கள். மணற்பாங்கான நிலத்தினிலே நீரை சேர்த்து வைத்திடவே, மணற்பாங்கான நிலத்தினிலே நீரை சேர்த்து வைத்திடவே, இயற்கை உரமே உதவிடுமே, இயற்கை உரமே உதவிடுமே, ஏனைய நன்மையும் பெருகிடுமே. இயற்கையான உரங்கள் அது இயற்கை அளித்த வரங்கள். எல்லா சத்தும் பயிரை தொத்தும் இயற்கையான உரத்தாலே, எல்லா சத்தும் பயிரை தொத்தும் இயற்கையான உரத்தாலே, எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும், எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் இயற்கையான உரத்தாலே. இயற்கையான உரங்கள் அது இயற்கை அளித்த வரங்கள்.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
ராகி பயிரில் பூச்சி நிர்வாகம். ராகி சிறுதானிய பயிர்களில் மிகவும் முக்கியமான பயிராகும். இந்தியாவில் ராகி உற்பத்தியில் சோளம் மற்றும் கம்புக்கு அடுத்தபடியாக மூன்றாவது இடம் வகிக்கிறது. இந்தியாவில் அனைத்து மாநிலங்களிலும் சாகுபடி செய்யப்படுகிறது. தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் அதிகமாக சாகுபடி செய்யப்படுகிறது. தமிழ்நாட்டில் கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, வேலூர், சேலம் ஆகிய மாவட்டங்களில் ராகி அதிகம் சாகுபடி செய்யப்படுகிறது.
பையூரில் உள்ள மண்டல ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து வெளியிடப்பட்ட ரகம் பையூர் 1 மற்றும் பையூர் 2 ஆகும். இந்த ரகங்கள் கிருஷ்ணகிரி மற்றும் தர்மபுரி மாவட்டங்களில் அதிக அளவில் சாகுபடி செய்யப்படுகிறது. இதில் அதிக அளவில் கால்சியம், வைட்டமின், புரதம், இரும்பு, மெக்னீசியம் மற்றும் தாது பொருட்கள் உள்ளன. உலக அளவில் இந்தியாவில் மட்டும் சுமார் 45% ராகி பயிரிடப்படுகிறது. ராகி பயிரை குறைந்த எண்ணிக்கையிலான பூச்சிகளே தாக்கி அதிகம் சேதம் உண்டாக்குகிறது. இவற்றில் துளைப்பான் பூச்சிகள் மற்றும் சாறு உறிஞ்சும் பூச்சிகள் அதிக அளவில் தாக்கி பெரும் சேதத்தை உண்டாக்குகின்றன. இதனால் விளைச்சல் சுமார் 30% குறைகிறது. என்னென்ன பூச்சிகள் பயிரை தாக்குகின்றன, அவற்றை கட்டுப்படுத்தும் முறைகள் என்னென்ன தெரிந்து கொள்ளலாம். ராகி ஊதா நிற தண்டு துளைப்பான். இந்த பூச்சி சோளம், கம்பு, சாமை, திணை மற்றும் வரகு போன்ற சிறுதானிய பயிர்களை தாக்குகிறது. இதன் புழு தண்டை துளைத்து உண்ணும். துவாரத்தின் மேல் புழுவின் கழிவுப் பொருட்கள் காணப்படும். புழு தண்டுகளை துளைத்து உண்பதால் செடிகளுக்கு சத்து பொருட்கள் கிடைப்பது தடைப்படுகிறது. இதனால் தண்டு நுனி காய்ந்து காணப்படும். தாயந்து பூச்சி முட்டைகளை தனித்தனியாக இளம் தண்டுகளிலிடும். இந்த ராகி ஊதா நிற தண்டு துளைப்பான் பூச்சியை கட்டுப்படுத்தும் முறைகளை அறிந்து கொள்ளலாம். தாக்கப்பட்ட பயிரை புழுக்களுடன் சேகரித்து அழித்துவிட வேண்டும். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மற்ற பயிர்கள் மற்றும் களைகளை பிடுங்கி அழிக்க வேண்டும். விளக்கு பொறி ஒரு ஏக்கருக்கு 1 என்ற எண்ணிக்கையில் வைத்து தாய் அந்து பூச்சிகளின் தாக்குதலை கண்காணிக்க வேண்டும். 1 லிட்டர் தண்ணீரில் மோனோகுரோட்டோபாஸ் 2 மில்லி அல்லது குவினால்பாஸ் 2 மில்லி கலந்து காலை அல்லது மாலை நேரங்களில் தெளித்து இந்த பூச்சியினை கட்டுப்படுத்தலாம். கார்போபியூரான் 3 குருணை ஒரு ஹெக்டருக்கு 50 கிலோ என்ற அளவில் குருத்து பகுதியில் இட வேண்டும். அடுத்து இலை உண்ணும் பூச்சிகளை பற்றி அறிந்து கொள்ளலாம். கருப்பு வெட்டுப்புழு. இதனை கருப்பு புழு என்றும் அழைப்பார்கள். சோளம், கம்பு, சாமை, திணை மற்றும் வரகு போன்ற பயிர்களை தாக்குகிறது. வெட்டுப்புழுக்களின் சேதம் ராகி நாற்றுகளிலும் நடவு வயலில் பயிர்களின் இளம் பருவத்திலும் அதிகமாக காணப்படும். முதல் மற்றும் இரண்டாம் நிலை புழுக்கள் இலைகளை சேதப்படுத்துகின்றன. வளர்ந்த புழுக்கள் பகலில் மண்ணுக்குள்ளும் இலை சருகுகளிலும் மறைந்திருக்கும். இப்புழுக்கள் இரவு நேரங்களில் மண்ணிலிருந்து வெளிவந்து தண்டின் அடிபாகத்தை கடித்து துண்டித்துவிடும். இதனால் பயிர்கள் கத்தியால் வெட்டியது போல காணப்படும். இப்புழுக்கள் பயிர்களை கடித்து விடுவதால் அதிக சேதம் ஏற்படுகிறது. கருப்பு வெட்டுப்புழுவின் தாய் அந்துப்பூச்சி கருமை நிற முன் ரக்கையுடன் வெண்மை நிற பின் ரக்கையும் கொண்டு காணப்படும். தாய்ப்பூச்சி வெளிர் மஞ்சள் முட்டைகளை இலையின் அடிப்பகுதியில் குவியலாக இடும். இந்த கருப்பு வெட்டுப்புழுவினை கட்டுப்படுத்தும் முறைகளை பற்றி அறிந்து கொள்ளலாம். தாக்கப்பட்ட பயிர்கள் மற்றும் புழுக்களை சேகரித்து அழிக்கலாம். விளக்கு பொறி ஒரு ஏக்கருக்கு 1 என்ற எண்ணிக்கையில் வைத்து தாய் அந்து பூச்சிகளின் தாக்குதலை கண்காணிக்க வேண்டும். ஒரு ஹெக்டருக்கு இனக்கவர்ச்சி பொறி 15 என்ற எண்ணிக்கையில் வைத்து தாய்ப்பூச்சிகளை கவர்ந்து இழுத்து அழிக்கலாம். 1 லிட்டர் தண்ணீரில் குளோர்பைரிபாஸ் 2 மில்லி என்ற அளவில் கலந்து காலை அல்லது மாலை நேரங்களில் தெளித்தும் கட்டுப்படுத்தலாம். கருப்பு கம்பளிப்புழு. ராகியில் கம்பளி புழுக்கள் தாக்கி சேதம் விளைவிக்கின்றன. இந்த கம்பளி புழுக்கள் இலை மற்றும் செடிகள் முழுவதையும் தின்று சேதம் உண்டாக்கும். இதனால் விளைச்சல் பெருமளவு குறைகின்றது. தாயந்து பூச்சி மஞ்சள் நிறத்தில் பழுப்பு நிற ரக்கைகளுடன் காணப்படும். தாயந்து பூச்சி முட்டைகளை குவியலாக இலைகள் மற்றும் இளம் தண்டுகளில் இடும். இதனை கட்டுப்படுத்தும் முறைகளை தெரிந்து கொள்ளலாம். முட்டை குவியல் மற்றும் புழுக்களை சேகரித்து அழித்துவிட வேண்டும். விளக்கு பொறி ஒரு ஏக்கருக்கு 1 என்ற எண்ணிக்கையில் மழைக்காலங்களில் வைத்து தாய் அந்து பூச்சிகளை கவர்ந்து அழிக்கலாம். 1 லிட்டர் தண்ணீரில் 2 மில்லி குளோரிபைரிபாஸ் அல்லது 2 மில்லி குயினால்பாஸ் கலந்து தெளித்து கட்டுப்படுத்தலாம். அடுத்ததாக காவடி புழு. இந்த காவடி புழுக்கள் இலையை துளைத்து தின்னும். புழு காவடி போல வளைந்தும் மேல்பாகத்தில் பழுப்பு நிற கோடுகளையும் மஞ்சள் நிற புள்ளிகளையும் கொண்டதாக இருக்கும். அந்த பூச்சிகளின் பழுப்பு நிற உடலில் சிவப்பு கோடுகள் காணப்படும். இதனை கட்டுப்படுத்தும் முறைகள்: தாக்கப்பட்ட இலைகளை புழுக்களுடன் சேகரித்து அழிக்க வேண்டும். 1 லிட்டர் தண்ணீரில் குளோரிபைரிபாஸ் 2 மில்லி அல்லது குவினால்பாஸ் 2 மில்லி கலந்து தெளித்து கட்டுப்படுத்தலாம். சாம்பல் நிற கூன் வண்டு. இதன் புழுக்கள் வேர்களை கடித்து தின்பதால் பயிர்கள் வாடிவிடும். கூன் வண்டுகள் இலைகளின் ஓரங்களில் கடித்து தின்கிறது. தாய் வண்டுகள் முட்டைகளை மண்ணில் இடும். புழு சிறியதாகவும் மஞ்சள் நிறமாகவும் காணப்படும். மண்ணிற்குள்ளேயே கூட்டுப்புழுவாக மாறி சாம்பல் நிற கூன் வண்டாக வெளிவரும். இதனை கட்டுப்படுத்த முதிர்ந்த வண்டுகளை சேகரித்து அழித்துவிட வேண்டும். ஒரு ஹெக்டருக்கு கார்போஃபியூரான் 15 கிலோவை நட்ட 15 நாட்களுக்கு பின்னர் செடிகளின் வேர் பாகத்தில் இட வேண்டும். முதிர்ந்த வண்டுகளை கட்டுப்படுத்த குளோர்பைரிபாஸ் 2 மில்லி மருந்தை 1 லிட்டர் தண்ணீரில் கலந்து காலை அல்லது மாலை நேரங்களில் தெளித்து கட்டுப்படுத்தலாம். பிலியா வண்டு. ராகியை தாக்கும் மிக முக்கியமான வண்டு பிலியா வண்டு. இந்த வண்டின் புழுக்கள் மண்ணில் இருந்து கொண்டு வேர்களை கடித்து உண்ணும். தாய் வண்டுகள் இலைகள் மற்றும் தளிர்களை உண்ணும். தாய் வண்டுகள் பளபளப்பாக மின்னும். முட்டைகளை மண்ணில் கூட்டம் கூட்டமாக இடும். ஒரு தாய் வண்டு 220 முதல் 550 முட்டைகளை மண்ணில் இடும். முட்டையிலிருந்து புழு வெளிவர 4 முதல் 8 நாட்கள் ஆகும். புழுவின் வாழ்வு காலம் 34 முதல் 45 நாட்கள். கூட்டுப்புழு பருவம் 7 முதல் 11 நாட்கள். இந்த வண்டின் மொத்த வாழ்வு காலம் 53 நாட்களாகும். இதனை கட்டுப்படுத்தும் முறைகள்: பிலியா வண்டு தாக்கப்பட்ட செடிகளையும் வண்டுகளையும் சேகரித்து அழித்துவிட வேண்டும். குளோர்பைரிபாஸ் 2 மில்லி மருந்தை 1 லிட்டர் தண்ணீர் என்ற அளவில் கலந்து காலை அல்லது மாலை நேரங்களில் தெளித்து கட்டுப்படுத்தலாம். அடுத்து சாறு உறிஞ்சும் பூச்சிகள். இதில் இலை அஸ்வினி. அஸ்வினிகள் கூட்டமாக இருந்து கொண்டு இலைபாகத்தில் உள்ள சாற்றை உறிஞ்சி சேதப்படுத்தும். இதனால் தாக்கப்பட்ட செடிகளின் வளர்ச்சி குன்றிவிடும். தாக்கப்பட்ட செடிகள் பழுப்பு நிறமாக மாறும். இலைகள் கருகி பின்பு உதிர்ந்துவிடும். இப்பூச்சி தேன் போன்ற திரவத்தினை சுரப்பதனால் எறும்புகளை கவரும் திறனுடையது. கட்டுப்படுத்தும் முறைகள் என்னென்ன? கார்போஃபியூரான் 30% 1:1 என்ற விகிதத்தில் மருந்து மற்றும் தண்ணீர் கலந்து தாக்கப்பட்ட வேர்ப்பகுதிகளில் ஊற்ற வேண்டும். விவசாயிகள் இதுபோன்ற பூச்சி கட்டுப்பாட்டு முறைகளை கடைபிடித்து ராகியில் அதிக விளைச்சல் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
எத்தனை புழு பூச்சிகள் நித்தமும் தொல்லை தருது உத்தமிய கண்மணியே பொன்னம்மா, ஓர் உபாயம் இத்தருணம் சொல்ல வேணும் கண்ணம்மா. எத்தனை புழு பூச்சிகள் நித்தமும் தொல்லை தருது உத்தமிய கண்மணியே பொன்னம்மா, ஓர் உபாயம் இத்தருணம் சொல்ல வேணும் கண்ணம்மா. அத்தனை பூச்சிகளையும் மொத்தமாய் அழித்திடவே மெத்தவே இருக்கிறது பொன்னையா. அத்தனை பூச்சிகளையும் மொத்தமாய் அழித்திடவே மெத்தவே இருக்கிறது பொன்னையா. புத்தம்புது இனமயக்க பொறிகள் கண்ணையா. அத்தனை பூச்சிகளையும் மொத்தமாய் அழித்திடவே மெத்தவே இருக்கிறது பொன்னையா. புத்தம்புது இனமயக்க பொறிகள் கண்ணையா. எத்தனை புழு பூச்சிகள் நித்தமும் தொல்லை தருது உத்தமிய கண்மணியே பொன்னம்மா, ஓர் உபாயம் இத்தருணம் சொல்ல வேணும் கண்ணம்மா. பருத்தி வயல்களில் பெருத்த கேடு விளைக்கும் புரோடீனியா ஹீலியோத்திஸ் பொன்னம்மா, இளஞ்சிவப்பு காய்ப்புழுவும் போக வேணும் கண்ணம்மா. பருத்தி வயல்களில் பெருத்த கேடு விளைக்கும் புரோடீனியா ஹீலியோத்திஸ் பொன்னம்மா, இளஞ்சிவப்பு காய்ப்புழுவும் போக வேணும் கண்ணம்மா. பெண்ணந்து சுரக்கும் திரவ வாசனை போ செயற்கையா செய்யறாங்க செப்டா, அந்த பூச்சி மயக்கி ஒழிக்கிறாங்க கட்டா. பெண்ணந்து சுரக்கும் திரவ வாசனை போல் செயற்கையா செய்யறாங்க செப்டா, அந்த பூச்சி மயக்கி ஒழிக்கிறாங்க கட்டா. எத்தனை புழு பூச்சிகள் நித்தமும் தொல்லை தருது உத்தமிய கண்மணிய பொன்னம்மா, ஒரு உபாயம் இத்தருணம் சொல்ல வேணும் கண்ணம்மா. பெரமோன் பொறிகளை தரமேல் உயரத்தில் 2 மீட்டர் அளவிலே வைக்கணும். ரப்பர் செட்டா உலோகத்தகட்டிலே இருக்கணும். பெரமோன் பொறிகளை தரமேல் உயரத்தில் 2 மீட்டர் அளவிலே வைக்கணும். ரப்பர் செட்டா உலோகத்தகட்டிலே இருக்கணும். வந்து வந்து விழுந்திடும் அந்த பூச்சி எத்தனை சந்தடி இல்லாமலே ஒழிக்கணும். வந்து வந்து விழுந்திடுமான் அந்த பூச்சி எத்தனையும் சந்தடி இல்லாமலே ஒழிக்கணும். வயல்வெளியில் தொந்தரவு இல்லாம இருக்கணும். வந்து வந்து விழுந்திடும் அந்த பூச்சி எத்தனை சந்தடிக்கு இல்லாமலே வயல்வெளியில் தொந்தரவு இல்லாம இருக்கணும். எத்தனை புழு பூச்சிகள் நித்தமும் தொல்லை தருது உத்தமிய கண்மணிய பொன்னம்மா, உபாயம் இத்தருணம் சொல்ல வேணும் கண்ணம்மா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி. உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.